இடம் இல்ல, நடக்க வேணாமா?
கொஞ்சம் அகலத்தை குறைச்சு போடுங்க. ஒரு சாக்கு தானே விரிச்சீங்க, இப்ப ரெண்டு மணி தான் விரிச்சு எப்படி அடுத்த கடைக்கு?
லைட்டா மடக்குங்க.
வணக்கம் மக்களே, எல்லாருமே கேட்டிருந்தீங்க வியாபாரிகளை எப்படி கடையை வந்து அரேஞ்ச் பண்ணுவாங்க நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. இந்த தாத்தா பார்த்தீங்கன்னா தேங்காய் விற்கிறவங்க தான், யாருக்குமே நம்ம சேனலை பார்த்துருப்பீங்க. இவங்க பாருங்கள், கூட இருக்கிற உதவி நண்பரை அவரை அழைத்து வந்துட்டு தார்பாய் விரிக்கிறாங்க. முதல்ல பார்த்தீங்கன்னா நல்லா தார்பாய் விரிச்சுக்குவாங்க. ஏன்னா ரோட்டு மேலே போட்டு விற்க முடியாது, ஏன்னா கல் மண் தூசியெல்லாம் இருக்குது. ஸோ சீக்கிரமாக வந்துட்டு தார்பாய் விரிச்சிருவாங்க. நீங்களே பார்த்துட்டு இருக்கீங்க எவ்வளோ அழகாக தார்பாய் விரிக்கிறாங்கன்னு. இந்த தார்பாயில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 400 ரூவா, 500 ரூவா, 1000 ரூவா குறி வரும் அந்த ரேஞ்ச். ஆனால் சைஸுக்கு தகுந்த மாதிரி ரேட்டுகள். இந்த தாத்தா ரொம்ப கஷ்டப்படுறாங்க, நீங்களே பார்க்குறீங்க. அந்த அண்ணா தான் ஹெல்ப் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. நாங்களும் ஹெல்ப் பண்ணோம், கொஞ்சம் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணிகிட்டு இருந்தோம். இருந்தாலும் சரி நம்ம வீடியோ எடுக்கணும். அந்த அண்ணன் பார்த்தீங்கன்னா தேங்காய் பாருங்கள், ஒரு மூட்டை கொண்டு வந்துட்டாங்க. இந்த ஒரு மூட்டையை பார்த்தீங்கன்னா அந்த அப்படியே தார்பாயில் அப்படியே கொட்டிடுவாங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா ஒரு தேங்காவோட விலையே பார்த்தீங்கன்னா 50-60 ரூபா கிட்டே விற்கிறாங்க. ஏன்னா தேங்காய் விலை ஜாஸ்தி ஆகிடுச்சு. ஸோ நீங்களே பார்த்துட்டு இருக்கீங்க. ஐயா பாருங்கள், ஒரு கடின உழைப்பால் தன் குடும்பத்துக்காக, தன் பேரன் குழந்தைங்களுக்காக, எல்லாத்துக்காக அவங்க உழைக்கிறாங்க. இதுக்காக இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிடுங்க. முக்கியமாக இந்த தாத்தாவுக்காகவாச்சும் லைக் பண்ணுங்கள். ஏன்னா நம்ம சேனலை விவசாயி எப்பயுமே நம்ம ஆதரிப்போம். ஸோ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த வீடியோக்கு லைக் கொடுத்து ஆதரவு கொடுங்க மக்களே. நீங்களே பார்க்குறீங்க எவ்வளோ கஷ்டப்பட்டு அந்த தாத்தாவால் முடியலை, இருந்தாலும் கூட இருக்கிற அண்ணா வச்சு இந்த தேங்காயெல்லாம் பார்த்தீங்கன்னா தார்பாய் மேலே போட்டு வியாபாரம் பண்ண ரெடி ஆகுறாங்க. ஆங்காங்கே ஏத்தாப்பில் பாருங்கள், எல்லாருமே வெங்காயம்லாம் டிப்பர் டிப்பராக வச்சுருக்காங்க. அவங்களாம் இப்போ தான் அரேஞ்ச் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா தார்பாய் விரித்து எப்படியெல்லாம் காற்றுக்கு பறக்குது தார்பாய். இருந்தாலும் அவங்கள அதையெல்லாம் சமாளித்து தான் எல்லாமே இந்த வியாபாரம் பண்ணுறாங்க. இருக்கிறவங்களும் இங்கே கடை போடக்கூடாது, அது பண்ணக்கூடாது, இது பண்ணக்கூடாதுன்னு சொல்லி திட்டிகிட்டு இருக்கிறாங்க. அது பார்த்தீங்கன்னா முன்னாடி நான் ப்ரொமோவில் காட்டியிருப்பேன். ஸோ அதிலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நீங்களே பார்த்துட்டு இருக்கீங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா சந்தையில் பொறுத்த வரைக்கும் 5 அடினா 5 அடி, அந்த 5 அடிக்குள்ளே தான் கடையே இருக்கணும். ஒரு அடி மேலே போச்சுனாலே கடையை பார்த்தீங்கன்னா இது பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. நீங்கள் கடையை எடுத்துருங்க, வியாபாரம் பண்ணதெல்லாம் போதும் அப்படின்னு சொல்லி சத்தம் போட ஆரம்பிச்சிருவாங்க. அதுவும் இல்லாமல் நம்ம தாத்தா பார்த்தீங்கன்னா ரொம்ப வயசானவர். இதனால தான் எல்லாருமே எதிர்த்து எதிர்த்து பேசுவாங்க. இருந்தாலும் அதெல்லாம் தாண்டி சில பல போராட்டங்கள் தாண்டி தான் வெங்காயம் இந்த மாதிரி தேங்காயெல்லாம் கொண்டு வந்து வியாபாரம் பண்ணுறாங்க. நீங்களே பார்த்துட்டு இருக்கீங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். முக்கியமாக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ந்து வீடியோ பார்க்குற நண்பர்களுக்கு தெரியும் நம்ம எந்த மாதிரி சேனல்ஸ் கண்டென்ட் எல்லாம் போட்டுட்டு வந்துட்டு இருக்கிறோன்னு. எல்லா காய்கறி தேங்காய்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா இயற்கையான விளைஞ்சது தான். எதுவுமே பார்த்தீங்கன்னா ரசாயனம் அந்த இது இந்த கெமிக்கல் எதுவுமே கலந்ததெல்லாம் கிடையாது. எல்லாமே இயற்கையானதான். என்ன விலை கொஞ்சம் கூடுதலாக இருக்கும், 5-10 கூடுதலாக இருக்கும். அதிகபட்சம் அவங்க பார்த்தீங்கன்னா ஒரு கிலோவுக்கு பார்த்தீங்கன்னா 1 ரூபா 2 ரூபா அந்த லெவலுக்கு தான் அவங்க பார்த்தீங்கன்னா லாபம் வச்சு விற்கிறாங்க. நீங்களே பார்க்குறீங்க. கடை போட்டால் உடனே பார்த்தீங்கன்னா எல்லாருமே தேங்காய் வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா பக்கத்தில் கோயில் இருக்குது, கோயிலுக்கு கொண்டே அபிஷேகம் அது இது பண்ணுறதுக்கு வாங்குவாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம சாமி ஐயா வந்துட்டு பாருங்கள், எலுமிச்சை பழம் கொடுத்துட்டு போகிறாங்க.